25 விரல்களுடன் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. எங்கே பிறந்திருக்கு, யாருக்கு பிறந்திருக்கு, எதனால் இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு ஒரு மருத்துவரை விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக மனிதர்களுக்கு 20 விரல்கள் தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 25 விரல்களுடன் குழந்தை பிறந்திருக்கு. இது வதந்திலாம் கிடையாது, உண்மைதான். கர்நாடக மாநிலம் பாகல்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கொன்னூரை சேர்ந்த பாரதி என்ற பெண்மணிக்கு தான் 25 விரல்களுடன் குழந்தை பிறந்திருக்கு. பாரதி கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ராகவி டவுனில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பிரசவத்துக்காக சேர்ந்தாங்க. அங்கே உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை நல்லா ஆரோக்கியத்துடன் தான் இருக்குது. வலது கையில் 6 விரல்களும் இடது கையில் 7 விரல்களும் 2 கால்லையும் 6 6 விரல் என மொத்தம் 25 விரல்களுடன் குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை பிறந்ததுமே டாக்டர்களும் இந்த குழந்தையின் பிறகு பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. மகப்பேறு மருத்துவர் பார்வதி ஹ்ரோமத் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குரோமோசோம்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த மாதிரி 25 விரலும் குழந்தை பிறந்திருக்கு. இதனால் குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குழந்தை ஆரோக்கியமாக தான் இருக்குது. இதனால் பயப்பட தேவையில்லை. வளர்ந்தாலும் குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடியே இதே மாதிரி கடந்த 2023ஆம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் இதே மாதிரி 26 விரல்கள்னு ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.